ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் பார்த்தீங்கன்னா நம்ம திருமாவளவன் அவர்கள் திமுகவுக்கு எதிராக களம் இறங்கிட்டாரு அப்படின்னு பல பேர் சொன்னாலும், ஆனால் திமுகவிடம் தன்னுடைய இருப்பை காட்டிக்கொள்ளவே நானும் உங்கள் கூட்டணி தான் இருக்கேன், என்னையும் கொஞ்சம் கவனிங்க அப்படின்னு சொல்வதற்காக தான் தற்போது மது ஒழிப்பு மாநாடு மற்றும் இப்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு இது மாதிரி பல வேலைகள் செஞ்சிட்டு இருக்காரு திருமாவளவன். தற்போது அந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு தற்போது ஒரு பதிவு போட்டிருப்பாரு. அந்த பதிவை வந்து உடனே நம்ம திருமாவளவன் அவர்கள் நீக்கிட்டாரு. இருந்தாலும் அந்த பதிவை ஏன் நீக்கினீங்க அப்படின்னு பத்திரிகையாளர் எல்லாம் திருமாவளவன் அவர்களிடம் கேட்கும்போது, அது நான் நீக்கவில்லை, என்னுடைய அட்மின் தான் நீக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான ஒரு பதிலையும் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில மதுரையில திருமாவளவன் அவர்கள் முதல் முதலாக அவங்க கட்சியோடைய கொடிக்கம்பத்தை ஒரு இடத்துல வந்து நிறுவியிருக்காங்க. அது முதல் முதல்ல திருமாவளவன் கையால தான் அந்த கட்சி கம்பம் கொடிக்கம்பம் வந்து நிறுவப்பட்டது. அந்த கொடிக்கம்பத்தை நேற்று இரவோடு இரவாக காவல்துறை வந்து புடுங்கி எறிந்துள்ளது. மதுரை புறநகர் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் அந்த கொடிக்கம்பத்தை காவல்துறை வந்து புடுங்கி எறிந்ததை அடுத்து அங்கு விசிகா தொண்டர்கள் எல்லாம் குவிந்து காவல்துறை மற்றும் தமிழக அரசுக்கு எதிராக முழக்கங்களை அவங்க வந்து விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கொடிக்கம்பம் வந்து அறுபத்தி ரெண்டு அடி உயரத்திற்கு அந்த கொடிக்கம்பம் வந்து இருந்திருக்கு. அதனாலதான் நாங்க வந்து அங்க கொடிக்கம்பம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கொடிக்கம்பத்தை அகற்றிருக்கோம் அப்படின்னு காவல்துறை தரப்பிலிருந்து விளக்கம் கொடுக்கப்பட்டாலும், தற்போது திருமாவளவன் அவர்கள் இந்த மது ஒழிப்பு மாநாடு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு தொடர்ந்து இந்த மாதிரி பதிவுகள் போட்டு வராதனால திமுக அரசு திருமாவளவனுக்கு எச்சரிக்கை கொடுக்கும் விதமாக பல சம்பவங்கள்ல ஈடுபட்டு வருவதாக எதிர்க்கட்சிகள் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் திமுகவுடைய வேலை, பழிவாங்கும் வேலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது திமுக விசிக இடையே அந்த கூட்டணியில ஒரு மிகப்பெரிய விரிசல் தற்போது விழுந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். பல எதிர்க்கட்சி தலைவர்கள் திருமாவளவன் அவர்களையும் திருமாவளவன் அவர்கள் சொன்ன அந்த பதிலையும் மரணமா கலாய்ச்சிட்டு வராங்க. அதாவது நான் இதை பண்ணல, அட்மின் தான் போட்டிருக்காரு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு அப்படின்னு சொன்னதுனால திருமாவளவன் அவர்கள் கட்சியினரே ஏன் தலைவர் இப்படி பண்ணாருன்னு குழப்பத்தில் இருக்காங்க. கண்டிப்பா பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து திருமாவளவன் அவர்களுடைய கூட்டணி வந்து திமுகவுடைய அதிமுகவுடைய அப்படிங்கிறத, இல்ல விஜய் கட்சியில போய் இணைய போறாரா, கூட்டணி அமைக்க போறாரா அப்படிங்கிறதும் தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பா இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.